vedasandur சட்டமன்ற தொகுதியில் தமிழக சட்டமன்ற மதிப்பீட்டு குழு உறுப்பினர்கள் இரண்டாவது நாளாக ஆய்வு. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டு குழு தலைவரும் வேடசந்தூர் எம்எல்ஏவுமான எஸ். காந்திராஜன் தலைமையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழுவினர் இரண்டாவது நாளாக வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆய்வு செய்தனர். இந்த குழுவில் எம்எல்ஏக்கள் எஸ். அம்பேத்குமார், PRG Arunkumar, Karumanickam, Kader Basha, Muthuramalingam, Chinnathurai, Sevur Ramachandran, Mu. Panneerselvam, OS Manian, E. Raja, SP Venkateswaran, அரசு முதன்மை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் இடம்பெற்றனர். அப்போது வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் குளத்தூர் ஊராட்சியில் தடுப்பணை மற்றும் பாலம் கட்டுமான பணிகள், அயோத்திதாசர் திட்டத்தின் கீழ் திருமண மண்டபம், எரியோடு நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் மற்றும் பயணியர் விடுதி, தண்ணீர் பந்தம்பட்டி அரசு கல்லூரியில் சுற்றுச்சுவர், வேடசந்தூர் பேருந்து நிலைய கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் மற்றும் உழவர் சந்தையை ஆய்வு செய்தனர். மேலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து அதிகாரிகளுக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், திட்ட இயக்குனர் திலகவதி, வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், மேலும் வடமதுரை திமுக ஒன்றிய செயலாளர்கள் சுப்பையன், பாண்டி, வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், வடமதுரை நகர செயலாளர் கணேசன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், எரியோடு நகர செயலாளர் செந்தில்குமார், வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற தலைவர் மேகலா கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வடமதுரை ஒன்றிய துணை செயலாளர்கள் ஆனந்தி அறிவுக்கண்ணன், ஜீவா, கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இது அருமையாக இருக்குண்ணே.